வணக்கம். அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைக்கட்டும். இன்னைக்கு மகா கந்தசஷ்டி விரதம் பற்றி பார்க்கலாம். அதாவது 6 நாள் ரொம்ப கடுமையாக இருக்க போகிற இந்த விரதத்தை பற்றியும், யாரெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கலாங்கிறத பற்றியும் இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த மகா கந்தசஷ்டி விரதங்கிறது ஆரம்பிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி ஐப்பசி மாதம் 16ஆம் நாள், அதாவது சனிக்கிழமை ஆரம்பிக்குது. இது முடியிற நாள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை முடியுது. இது அந்த திருச்செந்தூரில் சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும்போது அப்போ முடிவு பெறும். அதாவது 6 நாள் கணக்குக்கு முடிவு பெறும். சில பேர் வந்து 8வது நாள், அதாவது திருக்கல்யாணம் நடக்குதுல்ல, அந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அவங்களோட விரதத்தை முடிச்சுக்குவாங்க. நம்ம நேரில் பார்க்க முடியாதவங்க ஃபோனில் பார்த்துக்கிட்டோ இல்லைன்னா டிவியில் பார்த்துக்கிட்டோ அவங்களோட விரதத்தை முடிச்சுக்குவாங்க. இந்த விரதத்தை வந்து யாரெல்லாம் பண்ணுவாங்க, எதுக்கெல்லாம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தை பேர் இல்லாதவங்க, மன கஷ்டமாக இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப நாளாக வேண்டுதல் வச்சு நடக்கலையேன்னு நினைக்கிறவங்க, சில பேர் நம்ம சஷ்டிக்கெல்லாம் விரதம் இருப்போம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பிரார்த்தனை நிறைவேறலை, இல்லை எனக்கு நடக்கணும், ரொம்ப நாளாக வேண்டுறேன், எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் இந்த கடுமையான 6 நாள் இந்த கந்தசஷ்டி விரதத்தை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகனோட அருளால் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். முருகன் துணையிருந்து உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பாரு. இந்த 7 நாளும் நீங்கள் விரதம் இருக்கும்போது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். காலையிலையும் மாலையிலையும் முருகனுக்கு விளக்கேற்றி நீங்கள் வந்து சாமியை வந்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். இந்த விரதத்தோடு இருக்கணும். முருகரை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களோட மனசில் வந்து எப்போவுமே வந்து முருகர் இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டே இருங்க. உங்களோட வேண்டுதலை அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த விரதம் இருக்கும்போது காலையிலையும் மாலையிலையும் வேல்மாறல் படிங்க, கந்தசஷ்டி கவசம் பாடுங்க. வேல்மாறல் படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கந்தசஷ்டி கவசமும் ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு முடியலையா திருப்புகழ் படிங்க. திருப்புகழும் முடியலையா முருகா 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 முருகான்னு மனசார முருகரை நினச்சி கும்பிட்டுக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அவர் நீங்கள் என்ன பண்ணாலும் அவருக்கு உங்களோட அன்பு வந்து அவரை போய் சேரும். அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்டதை அவர் கொடுப்பாரு. இந்த விரதத்தை வந்து 4 விதமாக இருப்பாங்க. குழந்தை பேருக்காக இருக்கிறவங்க வந்து மிளகு விரதம் இருப்பாங்க. அதாவது இந்த மிளகு விரதங்கிறது ரொம்ப கடுமையான விரதம். குழந்தை பேருக்காக முயற்சிக்கிறவங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம், குழந்தையே இல்லை, ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டோம், என்ன ஆனாலும் எங்களுக்கு எந்த சான்ஸும் வரமாட்டேங்குது, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தையே தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்க வந்து இந்த மிளகு விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகனோட அருளால் உங்களுக்கு அடுத்த வருஷம் அடுத்த சஷ்டிக்குள்ளே உங்களுக்கு முருகரே வந்து பிறப்பார். நீங்கள் மனசை நிம்மதியோட, அதாவது முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த விரதத்தை பண்ணணும். நீங்கள் விரதத்தை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த தடவை முருகரே வந்து பிறப்பார். இந்த மிளகு விரதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நீங்கள் காலையிலேயே குளித்து முடிச்சுட்டு சாமிக்கு கும்பிட்டுட்டு முதல் நாள் ஒரு மிளகு, எவ்வளோ தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம், ஒரு மிளகோடு ஆரம்பிக்கணும். வேறு நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இந்த ஒரே ஒரு மிளகும் தண்ணியும் மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். தண்ணி நீங்கள் எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம், ஆனால் மிளகு ஒரு மிளகு தான், ஒரு நாளைக்கு ஒரு மிளகு. அதே மாதிரி ரெண்டாவது நாள் 2 மிளகு தண்ணி, மூணாவது நாள் 3 மிளகு தண்ணி, நாலாவது நாள் 4 மிளகு தண்ணி, ஐந்தாவது நாள் 5 மிளகு தண்ணி, ஆறாவது நாள் 6 மிளகு தண்ணி, ஏழாவது நாள் 7 மிளகு தண்ணி. இந்த சூரசம்ஹார நிகழ்வு நடக்கிறதோட நீங்கள் குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு பூவெல்லாம் வச்சு பண்ணிட்டு நெய்வேத்தியம் வச்சு பண்ணிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கிட்டு சாப்பிடலாம். ரெண்டாவது விரதம் துளசி தண்ணி விரதம். இந்த விரதம் இருக்கிறவங்க இந்த 7 நாளுமே துளசி தண்ணியை மட்டுமே குடிச்சிக்கிட்டு விரதம் இருப்பாங்க. இதை வந்து துளசி தண்ணி விரதம்னு சொல்லலாம். இந்த துளசி தண்ணி விரதம் இருக்காதவங்க வந்து இதவையே வந்து பால் பழம் விரதமாக எடுத்துக்குவாங்க. காலையிலையும் மாலையிலையும் பசும்பாலும் பழமோ, எந்த பழமோ இல்லை வாழைப்பழமோ ஏதாவது ஒரு பழம், பாலையும் பழத்தையும் சேர்த்து எடுத்துக்குவாங்க. இதை வந்து பால் பழம் விரதம்னு சொல்லுவாங்க. மூணாவதாக வந்து ஒரு பொழுது விரதம். அதாவது காலையிலையும் மதியானமும் சாப்பிட்டுக்குவாங்க, நைட்டு ஒரு வேளைக்கு மட்டும் விரதமாக இருந்துக்குவாங்க. இதை வந்து ஒரு பொழுது விரதம்னு சொல்லுவாங்க. நாலாவதாக வந்து இந்த 7வது நாள் நடக்குதுல்ல, இந்த 3 விரதமும் என்னால் இருக்க முடியல, எனக்கு முருகனோட அருள் வேணும், எனக்கு நான் தவறிட்டேன், எனக்கு இந்த விரதம் எப்படியாவது எனக்கு என்னோடது பழிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 7வது நாள் இருக்குதுல்ல, அந்த 7வது நாளோ 6வது நாளோ நீங்கள் வந்து முழு நாள் முழுக்க விரதமாக இருந்து தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம விரதமாக இருந்து அந்த சூரசம்ஹார நிகழ்வோ இல்லை நீங்கள் திருக்கல்யாணத்தோடு முடிக்கிறீங்கன்னா அந்த திருக்கல்யாண நிகழ்வோ முடிந்த பிறகு நீங்கள் வந்து குளித்து முடிச்சுட்டு சாமிக்கு படையல் போட்டுட்டு நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த 4 வகையாக இந்த விரதத்தை பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எந்த விரதம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸையும் நீங்கள் உங்கள் உடம்பு தாங்குமான்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு விரதத்தை இருங்க. உடம்பை போட்டு ரொம்ப வருத்திக்கிட்டு நீங்கள் எந்த விரதமும் இருக்க தேவையில்லை. கடவுள் வந்து நீங்கள் நல்லபடியாக கடவுளை முருகா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டாலே போதும், அவர் கண்டிப்பாக அவருக்கு கேட்கும், அவர் உங்களுக்கு நல்லதே பண்ணுவார். அதனால் நீங்கள் ரொம்ப உங்கள் உடம்பை போட்டு கெடுத்துக்காமல் உங்கள் உடம்புக்கு என்ன முடியுமோ அந்த விரதத்தை இருங்க.
அந்த விரதத்தோட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். முருகரோட அருளோட உங்களுக்கு கண்டபடியாக நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.